இந்த உருண்டையை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்கன்னா பார்த்துருக்கேன், எந்த டிஸ்ட்ரிக்ட்னு எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா கமெண்ட்டில்? ஏன்னா எங்கள் ஊரில் வேலூரில் வளைகாப்பு அப்போ சீர்வரிசை வைக்கும்போது இது செய்வாங்க. இது வந்து வேர்க்கடலை, அதாவது கடலை உருண்டை தான், அதை பெருசாக செய்வாங்க. அதே மாதிரி அந்த சிகப்பரிசி உருண்டையும் இதே மாதிரி பெருசாக செய்வாங்க. இது எங்களுக்கு இங்கே வழக்கமானது. ஆனால் எனக்கு வளைகாப்பு பண்ணும்போது எங்கள் மாமியார் வீட்டில் இந்த மாதிரி எங்கள் அம்மா வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துன்னு வந்ததை பார்த்து அவங்க ஒரு மாதிரி பிரமிச்சு போயிட்டாங்க. என்ன இது புதுசாக வித்தியாசமாக பாறாங்கல்லாட்டம் இருக்கே என்னமோ அப்படின்ற மாதிரி தருமபுரியில். அதனால் இது ஒருவேளை நம்ம ஊரில் மட்டும்தான் இருக்கா, இல்லை தருமபுரியில் மட்டும்தான் இல்லையா அப்படின்றத எனக்கு தெரிஞ்சுக்கணும், ஆர்வமாக இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் ஃபெமிலியராக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். அதே மாதிரி வளைகாப்பு அப்போ மட்டும்தான், அதுவும் அந்த சீர்வரிசை வைக்கிறதுக்கு மட்டும்தான் அவ்வளோ பெருசு செய்வாங்க. நார்மலாக வீட்டில் சாப்பிட்றதுக்கெலாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் செய்வாங்க. வீடியோவோட ஸ்டார்டிங் கிளிப்பில் ஈ எல்லாம் முழிச்சிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு என்னடா இந்திக்காரன் பானிபூரி செய்கிற மாதிரி இவ்வளோ ஈ முழிச்சின்னு இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். வீட்டில் ஈ இல்லாமல் தான் இருந்தது. ஸ்வீட்டு செய்கிறது தெரிஞ்ச உடனே எங்கேருந்தோ வந்துருச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியல.